கேளம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் அஇதிமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய சார்பில் கட்சியினர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் தலைமையில் வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எம். வினோத்கண்ணன் முன்னிலையில் கழக உரிமை சீட்டு வழங்கி சிறப்புரையாற்றிய செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் சாத்தாங்குப்பத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய சார்பில் கழகத்தில் அளிக்கப்பட்ட கட்சி உறுப்பினர்களின் உரிமை கழக சீட்டு என்கின்ற அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான தையூர் எஸ். குமரவேல் தலைமை தாங்கினார். திருப்போரூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கேளம்பாக்கம் எம். வினோத் கண்ணன், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் வி. பக்தவச்சலம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையின் இணை செயலாளரும் கேளம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினருமான திவ்யா வினோத்கண்ணன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் கலந்து கொண்டு கழக உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு என்கின்ற அடையாள அட்டைகளை வழங்கி வருகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் போது ஆற்ற வேண்டிய செயல்பாடுகள் குறித்து சிறப்புரையாற்றி ஆலோசனைகளை கட்சியினர்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஒன்றிய கழக செயலாளர் குமரவேல் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சங்கர் மற்றும் கேளம்பாக்கம் கிளை கழக செயலாளர்கள், மாவட்ட ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், கட்சியர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். கட்சியினர்கள் திரளாக கலந்து கொண்டு மகிழ்வித்தனர்.
போல் காத்த ஒரு முதல்வர் யாருன்னு கேட்டால் எடப்பாடியார் அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் வந்து இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல திட்டங்களை செய்தார். திட்டம்னா சாதாரண திட்டம் இல்லை. ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகள் ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவ கனவை நனவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்து மருத்துவ கனவை நனவாக்கி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல் இந்த நாட்டில் வந்து நகை நகையெல்லாம் வந்து நம்ம ரேஷன் இதில் வச்சோம், நம்ம விவசாய கடனை பேங்க்கில் வச்சோம். அத்தனை நகை கடனையும்.